எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கலிங்க நாட்டுக்கு ஒரு பகுதியா இருக்கக்கூடிய சித்தூர் கிராமங்க. என் பேரு விறகு வெட்டி வேலை, என் மொண்டாட்டி பேரு வேலாயி ஐயா. வேலாயின்னு வச்சது பதிலாக லோலாயின்னு வச்சிருக்கலாம். கம்யூனிட்டி முடிய மூணாம் தரமா எத்தாந்து என் தலையில கட்டினாங்கப்பா. வம்புக்கார வாயாடி முடியாகிறான். காட்டுக்கு விறகு வெட்ட போற கஞ்சியா தடி சொல்லிட்டு வந்தப்பா. போய்தோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாறு வந்து ஆளைய காணோம். அவளை சொல்லி தப்பு இல்லை, மூணாம் தரமா வாங்கப்பட்டால அவளை தான் சொல்லணும். ஏன்னா பெரியவங்க தான் சொல்லுவாங்க, முதல் வரத்து தாரம், ரெண்டாவது வரத்து வாரம், மூணாவது வரத்து வாரம்னுவாங்க. வாரத்துக்கு வந்தாலும் அப்படித்தான் இருப்பான். இன்னைக்கு வரத்த ஒரு முடிவு எடுத்துறேன். ஒண்ணு அடிக்கிற அடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்லை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
ஆஹா, நல்லது ஒரு குடும்பம்.
நாய் வந்து புடுங்கும்.
புடுங்கட்டும்.
நான் நான் மோசக்காரனா?
அண்ணா நமஸ்காரம்.
அதான் மோசக்காரனா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கணா.
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாண்ணா.
ஆ ஏய் ஏன் தம்பி, நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உக்காந்துக்கிறான்.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
அடா பாவுமே, என்ன ரொம்ப போச்சாப்பா.
ஏன்னா உங்க தம்பி அவரு இவ்வளவு நாள் சொல்றது இல்ல எனக்கு.
ஏங்க சொந்த தம்பிங்க. ஆ நீ கேட்கவே இல்லை, நான் சொல்லவே இல்லை.
ஆஹா, ஏம்பா நீயோ சொல்றது இல்ல?
ஆ
அண்ணா அவர் ஏன் நான் அவரோட தம்பின்னு சொல்லாததுக்கு காரணம் இருக்குண்ணா.
என்ன காரணம்?
அது அப்புறமா சொல்றேன்.
அப்புறமா வேற சொல்றியா? சரிதான்.
நான் ஒரே வயத்துல பிறந்தங்கண்ணா.
உடன்பிறப்பு.
உடன்பிறப்பா இருக்கதான் என் மேல பாசாதீங்க என் தம்பிக்கு.
ஆ, என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, எனக்கு கல்யாணம் நடந்தது, அதுக்கு என் தம்பிக்கு ஒரு பங்கு இருக்குது.
என்ன தம்பின்றீங்க, அவர் தான் கூட இருந்து செய்யணும்.
ஆ நல்லா செஞ்சாரு வேலை.
என்ன செய்தாரு?
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையா ஒரு சேனல் தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா அதுதானே மரியாதைக்குரிய விஷயம்.
ஆ
என்ன பொள்ளாச்சி தாங்க போட்டு கொடுத்தீங்களா?
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலான்னு தானே பிளான் பண்ணுங்க.
சரி,
மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் வேலை அதிகமாக சொல்லிட்டாங்க.
அதனால
அதனால சாத்துக்குடி பையன் போடலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
கனி வகை.
நல்ல கனி, நல்ல கனி.
ஆ கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ இரநூறுபா சொல்கிறாங்கண்ணா.
இருநூறு ரூபாய் சொன்ன காரத்துக்கு கிச்சலுக்காக போட்டு கொடுத்துட்டாம்பா. கல்யாணத்துக்கு வந்த ஒருத்தன் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி அவரு எகிரி வச்சு ஓடிவிட்டான்.
ஏம்பா
என் நேரம் வேலை கிச்சலுக்கா போட்டியோ அந்த நேரத்துல என் குடும்பம் புளி.
ஏம்பா கிச்சடி போடுவாங்க.
அண்ணா இதில் என்னண்ணா தப்பு இருக்கு?
என்ன சொல்ற?
கிச்சலுக்கா போட்டு கொடுத்து அனுப்புனா வீட்டில் போய் எல்லாரும் ஊறுகாய் போட்டு சாப்பிட போகிறாங்க.
அவங்க ஊருக்கா போட்டு சாப்பிட்டால நீ கவர்ல ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க. ஐயோ சும்மா கட்ட காலி விட்டீங்களாப்பா. யாருன்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்களேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், கையெல்லாம் தந்தனு வந்துட்டு. ஏப்பா தம்பியா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுமா.
நூறு.
கொடுப்பா பண்ணேன்.
ஏன்னா இப்போ
ஒயர் எடுத்து போடணும் சார்
ஏய் பிளாக்ல போய் கேட்டா நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபான்றாப்பா. எடுப்பா சீக்கிரம். அண்ணன் ஒரு வாரம் எடுத்து வைக்க தெரியாது.
நீங்கள் திடீர்னு கேட்பீங்கன்னு எனக்கு தெரியாது.
திடீர் திடீர்னு தான் ஞாபகம் வருது, நான் என்ன பண்ணுவேன்?
இந்தாங்க.
ஆ நூறு அஞ்சு வந்தா வாங்கிக்கண்ணா.
அண்ணி வராங்களா?
ஆ ஏய் வராங்க கொடுப்பா.
அண்ணி வராங்களா?
ஆ இருபது நூத்தி இருபது பத்து நூத்தி முப்பது ரைட் ஓகே. ஐயோ அஞ்சு ரூபாய் குறையுது, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்.
ஏன் அஞ்சு ரூபா வருது?
பாட்டிலே நூத்தி முப்பது ரூபா ரேட் போட்டிருக்காங்க.
ஆ கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி முப்பது தான்.
அந்த அஞ்சு ரூபா எது கேட்கற?
அந்த அட்டை போட்டில இருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபாய்.
அடடடா.
எவன் அம்மா தாலி ஆத்தி எடுத்து போய் வைக்கிறதே. ஒரு நாளைக்கு நாலு குவார்டர் சாப்பிட்றேன்பா, நாலஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கணும், சைடிஷ் வாங்கணும், எவ்வளவு செலவுக்குது?
ஏன்னா அந்த இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியா?
ஆ ஆமா
வாழ்க்கையில அந்த தண்ணி அடிக்கிற பழக்கத்தை விட்டா எவ்வளவு மிச்சம் பண்ணலாமண்ணா?
ஏமா
அண்ணா ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபது ரூபா மிச்சம்ண்ணா.
இருபது ரூபா விடுங்க, ஐநூறு ரூபா வச்சுங்க. மாசத்துக்கு என்னாச்சு? பதினஞ்சாயிரம் ஆகுது. ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் ஆகுது. ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா பதினஞ்சு லட்ச ரூபா அழிக்கிறேன் நியாயமா?
அப்புறம் நம்ம எங்க இருந்தோன்னா வீடு கட்டுறது?
எங்கிருந்து தான் வர்றீங்க நீங்க?
ஆரணில இருந்து.
ஆடு மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்பா.
யாருன்னா இப்ப நன்றியோடு இருக்கிறாங்க?
தாய்நாட்டு மீது பத்தி இருக்கணும்பா.
என்ன சொல்ற?
கவர்மெண்ட் நம்மள நம்பி கடை வச்சுக்கிது, நம்ம போய் சாப்பிடணும்னா கவர்மெண்ட்டுக்கு பணம் எப்படி போவான்?
ஆஹா,
ரேஷன் கடையில பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாரு. ரேஷன் கடைக்காரா என் வீட்டுக்கு டோக்கன் கொடுக்கல, அது மட்டும் போய் முன்ன நின்னு கேக்குறீங்களே. கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன திரும்பி செய்யறோம்?
நன்றி கடனா?
ஆ, நன்றி கடன்.
ஆஹா, குடிமகனா?
நான் இந்திய குடிமகன்.
நல்லது.
அதெல்லாம் இருக்கா தம்பி? அம்மா தம்பி அண்ணிய ஆ லோலாயி சி வேலாயி இந்த பையன் தான் கையை எடுத்துன்னு வருவான்.
அண்ணா யார் எங்க அண்ணியா? சரிண்ணா. ஆ ஓ அப்படியா?
வந்தாலும் நான் அண்ணங்க தான் படுத்துக்கிறேன் சொல்லி அனுப்புறியா?
அண்ணா நீங்க கவலையே படாதீங்க.
ஓ ஆ
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
ஆ ஆ ஆ ஆ இவர் பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறாராம். ஏய் அண்ணின்ற உங்க தாய்க்கு சமயம் இல்ல, பின்ன பார்த்து அனுப்புற சொல்லாமா?
அண்ணா தெய்வம்ண்ணா எனக்கு அவங்க. ஏன்னா தப்பா நினைக்கிறீங்க?
என்ன
இதனால தானே நான் கல்யாணத்துலேருந்து வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
வராத வரலும் குடும்பம் நல்லா போய்ங்கிறாயப்பா.
அண்ணா நான் ஏன் அவரோட தம்பின்னு உங்ககிட்ட சொல்லாததுக்கு தான் நான் காரணம்.
என்ன காரணம்?
எனக்கு பார்த்த பொண்ணு இவர் கல்யாணம் பண்ணினாரு.
அடடடா,
ஏய் நீ தப்பிச்சுட்டு நான் போய் மாட்டிக்கினேன் என்ன படுத்தியா?
நான் அதுக்கு என்ன நான் தப்பா நினச்சேனா?
நீ ஒன்னும் தப்பா நினைக்காத, வந்தா வை மட்டும் சொல்.
அண்ணனுக்கு வீட்டு குத்துல
நீ விட்டே கொடுக்கத்தாலப்பா, வை மட்டும் சொல்லி அனுப்பா. பாறை மேல படுக்கட்டுமா?
அண்ணா பாறை மேலே வேணாண்ணா, பாறை பனியில் சூடு ஏறி போயிருக்குதுண்ணா.
ஏம்பா? ஏ அடுத்த ஜிடி நாயுடே நீ தான்.
ஏண்ணா?
பனியிலையா பாறை சூடு ஏறான். ஏய் வெயில தம்பா ஏறான்.
ஓ அப்படியா?
பாறைக்கு பக்கத்துல படுக்கிற, வந்தா சொல்லி அனுப்புறியா? வந்தா சொல்லி அனுப்புறியா?
ஆ சொல்லி அனுப்புறேண்ணா.
ஓ வேலாயே வரமாட்டா. வத்து நீ நாலு மணி நாலு மணி சங்கா.
தோரண பறிக்க
அத்தோரு நான் பறிக்கேன்
தோரண பறிக்க அரும்பரும்ப வெத்தலையா கொட்டாட பாக்கி வெக்கல மச்சான் அத்தனையும் மேலதான் மச்சானே, அத்தனையும் மேலதான் மச்சானே.
மச்சானே, அத்தோரு நான் படிக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் இந்த கிராமத்துல விறகு வெற்ற வேலாய் வேலனுக்கு மனைவியாக வேலாய் என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகின்றேன். இந்த ஆளு காட்டுக்கு போனவர் இன்னும் காணலையே. சரி, சுற்றிலும் தேடி பார்க்கலாம், எங்க போயிருக்காரு தெரியலையே.
வணக்கம் அண்ணி.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்களா அண்ணி?
எந்த குறையும் கிடையாது. உங்க புண்ணியத்துல எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கிறேன்.
உங்கள் புண்ணியத்தில் தான் அண்ணி நான் நல்லா இருக்கிறேன்.
வாய மூடுங்க சும்மா. ஏன் புண்ணியத்துல நீங்க நல்லா இருக்கீங்க? சரி.
சரிங்க அண்ணி, ஏன் அண்ணி கூப்பிட்டீங்க?
ஆமா, எங்க வீட்டுக்காரர் வந்தார பாத்தீங்களா?
அண்ணனா?
ஆமா.
அண்ணி கல்யாணம் ஆன பிறகு அண்ணன் இன்னைக்கு தான் நீ என்கிட்ட பேசினாரு.
ஏன் இவ்வளவு நாளா ஏன் பேசல நீங்க?
அந்த கதை மட்டும் கேட்காதீங்க.
ஏன் எதுக்கு கேட்காதீங்க?
குடும்பத்தில் சண்டை வந்த அப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவீங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த கதை வேணாம் அண்ணி.
ஏன் எதுக்கு? ஏன் சொல்லுங்க.
ஆஹா, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ சரி.
அப்புறம் பிரச்சனை வந்து ரெண்டு குடும்பம் பிரிஞ்சிடும். உங்கள் குடும்பம் பிரிஞ்சிடும்.
எங்க குடும்பத்தை பிரிக்கிறதுலயே இரு முதல்ல நீ.
நான் பிரிக்க மாட்டேன். நீங்கள் நல்லா இருக்கணும், எங்கள் அண்ணனும் நீங்களும் சந்தோஷமாக வாழுங்க.
ஆ சரி. ஆமா, ஒண்ணு வந்தார பாத்தியா நீ?
அதான் நீ கல்யாணம் ஆன பிறகு இன்னைக்கு தான் என்கிட்ட பேசினாரு.
பேசினாரு, என்ன சொன்னாரு?
பார்த்த ஒன்று ரூபாய் கேட்குறாரு.
ரூபா கேக்குறாரா? ஆமா, சரக்கு சாப்பிடுறதுக்கா?
ஆமாம், சரக்கு சாப்பிட்றதுக்கு. ஆ, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கேட்டார்.
ஏன் கொடுக்குற? எதுக்கு கொடுக்குற?
கொடுக்கல, நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கல, நூற்றி முப்பது ரூபா தான் கொடுத்தேன்.
ஏன் கொடுக்கல?
ஏன் கொடுக்கலன்னு கேட்குற, சரக்கு சாப்பிட்றதுக்கு கேட்குறாரு.
வாய மூடு. சரக்கு சாக்கிறதுக்கு எப்படி கொடுப்பேன்னு கேக்குறேன்.
அதான் நீ நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கல, நூற்றி முப்பது ரூபா தான் கொடுத்தேன்.
ஆ எதுக்கு கொடுக்கறேன்னு கேக்குறேன். ஏன் கொடுப்ப? எதுக்கு கொடுப்ப? ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுத்தா கூட பரவாயில்ல, நூத்தி முப்பது ரூபாய் குடிக்கிறது கேக்குறேன் கேக்குறீங்க.
நான் என்னடா இவங்க அண்ணி எங்கள் அண்ணி புரிஞ்சிக்காம பேசுகிறாங்க.
டே உன்னை நம்பிதான் குத்தாரு.
என்ன நம்பி ஏன் கொடுக்குற?
அண்ணன் தான் சொன்னார், அண்ணி ஒரு ரூபா அண்ணிக்கிட்ட வாங்கிக்கடா அப்படின்னு சொன்னார்.
ஆ என்கிட்டயா?
ஆமாம்,
என்கிட்ட ஒரு ரூபாய் கிடையாது இப்பொழுதுக்கு, தரமாட்டேன்.
அப்போ தரமாட்டியா?
ஏன்னா வேலை தான் சொல்லுங்க, வேலை செஞ்சு கழிச்சிடுறேன்.
வேலை செய்வனியா?
ஆ சொல்லு.
அண்ணிய புறம்போக்கில் நாற்பது ஏக்கரா நிலம் இருக்குது எங்களுக்கு.
அது கூட புறம்போக்கல.
நாங்களாம் புறம்போக்கு பசங்க, புறம்போக்கில் தான் நிலம் வச்சுருப்போங்க.
அப்பதுல இருந்து பாக்குற கரும்பு நட்டு வச்சுக்கிறேன்னு சொன்ன ஒரு வேலை இல்லையே.
மொத்தத்தில் கரும்பு தான் நீ போட்டு வச்சுக்கிறீங்க.
தாய மூடு சும்மா. கரும்பு போட்டு வச்சா அது என்ன பண்ண சொல்ற?
கரும்பு தோட்டம் தான் வேலை.
ஏய் தாய் மூடுற யார்?
ஆ, இப்போ வந்து கொளத்தாண்ட வேலை.
ஆமா, ரொம்ப வேலை எனக்கு.
சரி நீ அப்படியே வேலை செஞ்சு கடன் அடிச்சிருங்க.
ஆ
அதுக்கப்புறம் அண்ணன் என்ன சொன்னார், டேய் தம்பி தம்பி அண்ணி இங்கே வருவா, அண்ணி வந்தாள்னா பார்த்து அனுப்பிவிடான்னு சொன்னார்.
என்ன சொன்னாரு? வருவா என்ன பார்த்து அனுப்பி வைக்க சொன்னாரு?
உங்களை பார்த்தா வை சொல்லி அனுப்புடா.
வாய மூடுங்க சும்மா. எங்க வீட்டுக்கார பாக்கணுன்ற பார்த்து அனுப்புன்ற.
அண்ணா
அம்மா அந்த ஆளு அங்க பசியோட பத்துக்கிறான் போமா சீக்கிரம்.
என்னங்க இப்ப சொல்றாரு அவரு?
அவர் மச்சனை குறும்பு பேசுற போமா.
யார் யார் என்னென்ன பண்றாங்க அதை பாத்துக்கிற வேலையா.
இதுதான் எங்கள் அண்ணிக்கிட்ட பேசக்கூடாது.
நீ பேசாத என்கிட்ட முதல்ல நீ.
சரி போங்க அண்ணி, எங்கள் அண்ணன் அவங்க பண்ணிக்கிறாரு.
சரி, இதோ ஒரு பாரத்தை, இந்த பாறை மேல ஏறி கூப்பிடுறேன். ஓ மாமா,
பாரா
என்னடா இது இவ்வளவு நேரம் கூப்பிடுற,
எங்க வீட்டுல இருக்கிறவரு
வாய் மூடு.
இந்த ஆளை காணலையே.
ஐயோ என்ன ஜனங்கராயா கம்யூனிட்டி முண்டை.
ஓ மச்சான்,
ஏய் இடுப்பு வச்சுக்க போத்துறியே.
என்னடி இது பாறை ஆடுது?
பாரு ஆடுது, டிக்கா டான்ஸ் ஆடுது.
ஐயோ எங்க வீட்டுக்காரு?
ம், ஐயோ உங்க வீட்டுக்காரு அக்கு பக்கத்து வீட்டுக்காரு. ஏய் மேல தான் ஏறி நிக்கிட்டா?
ஏன் என்னய்யா?
ஏன் ஆள் பத்திக்கு தெரியல?
ஏன் என்ன
என்ன என்னவா? ஆமா என்ன கை வீசி வந்துக்கிற கஞ்சியா தர தாலி கட்டின அப்ப தெரியல பாரு என் வீட்டுக்காரனே.
இது பாரு நினைச்சு. யோ இங்க இருக்கிறத பாரு நினைச்சு மேலே ஏறி கூப்பிட்டு நீ இருக்கிறத பார்த்தேன் நானு.
ஆ சரி கஞ்சியா தந்தியா இல்லையா?
எடுத்துன்னு வரல.
கஞ்சி கஞ்சி இல்ல இல்ல டாவா.
இல்ல இல்ல ஆ இல்லடா. ஆமாண்டா.
ஏய் அடி கஞ்சி வர நேரமா நான் காத்திருப்பேன் நேரமா.
அம்மா அம்மா.